Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மோர் குழம்பு தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நம்ம அரைச்சி அரைக்க வேண்டாம், எதுவுமே அரைச்சி ஊற்ற வேண்டாம், எந்த காய்கறியுமே வேண்டாம். வீட்டில் இருக்கிற மோரை வச்சு தயிரை வச்சு நாம் இந்த ரெசிபி செஞ்சிடலாம் வாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி கப்பில் வந்து நான் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா வந்து விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கணும், கட்டிகள் இல்லாத மாதிரி. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அடித்து விட்டுக்கலாம், கட்டிகளே இருக்கக்கூடாது. இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அடித்து விட்டுக்கலாம். இது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்பவும் தண்ணி வேண்டாம், ஓரளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. இந்த ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் வச்சு நம்ம ஒரு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் he heat ஆனதும் நம்ம ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நம்ம தாளிப்புக்கு வந்து இதை மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். இது யூஸ் பண்ணி செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம், இல்லாட்டினா ஒரே சைடாக வெந்துடும். இதுக்கு வந்து நான் ஒரு பெரிய வெங்காயத்தை நீ நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கூட்டியோ குறைச்சியோ யூஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை கொத்தமல்லி தழையை இதோடு போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை வந்து ஆயிலே வேகும்போது அதோடய ஃப்ளேவர் இறங்கி ரொம்பவே நல்லாயிருக்கும். எந்த ரெசிபி செஞ்சாலும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இது வந்து கோல்டன் கலரில் வரணுங்கிறது இல்லை, கண்ணாடி பதத்துக்கு வந்தாவே போதும் வெங்காயம். பாருங்கள், நல்லாவே வந்துருச்சு, ஓரளவுக்கு போதுமானதாக இருக்கும். இதில் வந்து ஒரு பெரிய மீடியம் சைஸ் தக்காளியை வந்து நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக நான் சால்ட்டு போட்டுக்கிறேன். எல்லாமே கிளறி விட்டுக்கலாம், நல்லா வதங்கட்டும். மசியணுங்கிற அவசியம் இல்லை, கொஞ்சம் வதங்கினா போதும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினா போதும். இதுக்கு வந்து கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இதெல்லாமே நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த தக்காளி வெங்காயம்லாம் நம்ம சாப்பிடும்போது பல்லில் படும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் வந்து நான் கொலையை வேக வைக்க நான் வேண்டாங்கிறேன். இப்போ வந்து நம்ம மோரை வந்து இதோடு ஊற்றிக்கலாம்.
தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் தான் இருக்கும். நம்ம எது காயோ மற்ற அரைச்சி ஊற்றுறது எதுவுமே யூஸ் பண்ணல. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பிகினர்ஸும் அந்த பேச்சுலரும் இந்த வீடியோ வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ரெஸ்ட் டைமில் இதை செஞ்சு வீட்டில் இருக்கிறவங்கள அசத்துங்க. பாருங்கள், இது கொஞ்சம் கொத்தமல்லி தழை அதிகமாகவே போட்டுக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு ஹீட் ஆனதை நம்ம இறக்கிடலாம். ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். பாருங்கள், நம்மளுடைய மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இது ஒரு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா மீண்டும் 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 செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye bye.